பழங்களை உட்கொள்வது நமது ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். ஆனால் அவற்றை அதிகமாக உட்கொள்வதும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அத்திப்பழங்களை அதிகமாக உட்கொண்டால் ஏற்படும் தீமைகளை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அத்திப்பழங்களை அதிகமாக உட்கொண்டால் அது உங்கள் செரிமானத்தை கெடுக்கும். இதில் நல்ல அளவு நார்ச்சத்து உள்ளது. இது செரிமானத்தை கெடுக்கிறது. அத்திப்பழங்களை அதிகமாக உட்கொண்டால் அது உங்கள் எடையை அதிகரிக்கும். இதில் நல்ல அளவு கலோரிகள் மற்றும் சர்க்கரை உள்ளது. நீரிழிவு நோயாளிகள் அதிகமாக அத்திப்பழங்களை உட்கொள்வதை தவிர்க்கலாம். இதில் சர்க்கரை உள்ளது. இது இரத்த சர்க்கரையை அதிகரிக்கிறது. அத்திப்பழங்களை அதிகமாக உட்கொள்வது சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும். இந்நிலையில் நீங்கள் அதை அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்கலாம். அத்திப்பழத்தில் அதிக அளவில் கால்சியம் உள்ளது. இந்நிலையில் இதை அதிகமாக உட்கொள்வது உடலில் அதிகப்படியான கால்சியம் சேர வழிவகுக்கிறது. இது சிறுநீரக பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. அத்திப்பழத்தில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இதை அதிகமாக உட்கொள்வது உங்கள் வயிற்றை குழப்பக்கூடும். இந்நிலையில் நீங்கள் அதை குறைந்த அளவில் உட்கொள்ளலாம். அத்திப்பழங்களை அதிகமாக உட்கொள்வது அஜீரண பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்நிலையில் அதை குறைந்த அளவில் உட்கொள்ள வேண்டும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.